அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயரை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா 3 to 8 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Paymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ-காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ-காமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க. வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயது சிறுவன் வந்து இந்த ஸ்ப்ரேயரை இயக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம தெளிக்கிறதுக்கு தேவையான மருந்தை 25 லிட்டரோ அல்லது 50 லிட்டர், 100 லிட்டர், 200 லிட்டர் கேன்களில் ஒரு இடத்துல கலந்து வச்சுக்கிட்டு தெளிக்கலாமுங்க. அதிகப்படியான லிட்டரை ஒரு இடத்துல வைக்கும் பொழுது நீளமான ஓசு இருக்கிறது சிறந்தது. இந்த ஸ்ப்ரேயர் 25 அடி தூரம் வரைக்கும் ஸ்ப்ரே ஆகக்கூடியது. 50 அடி அகலம் உள்ள வயல்களை இரண்டு சைடும் பக்கவாட்டில் நின்று நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. அதற்கு மேல் அகலமுள்ள வயலாக இருந்துச்சுன்னு சொன்னால் நாம் அந்த
மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும்.
மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.